கு எண்ணெண்ணெய கொண்டவருகே புதுபோ உலோக மாளவர்கள் ஐயா

ஐயா பொறுத்து ஐயா மாப்பு தரணும் ஐயா பொறுமை தரணும் ஐயா நல்ல புத்தி தரணும் ஐயா நாங்கள் ஒன்று சொன்னதை ஒன்று கேட்டு ஒன்று சொன்னதை ஒன்று கேட்டு ஒன்றுக்கு ஒன்று நிறப்பாக இருக்கணும் ஐயா எங்களுக்கு அன்னமும் வஸ்திரமும் தந்து ஐயா வைத்திருக்கணும் ஐயா எங்களை யாதொரு நுங்களும் இல்லாமல் சஞ்சலம் இல்லாமல் உச்சிப்பிடி பிடிக்கும் சிவமண்டல <laughs> Amen. Okay.

Bye. மயமாய் நின்றவர் சிவ சிவாயிவ சிவாயும் நிறைந்தவர் ஏகமயமாய் நின்றவர் சிவ சிவாக குருவாக அப்படைத்தே அது நிறைந்தவர் சிவசிவே वीमि <laughs> अ യൻ ഗുരു സന്യാസി ശിവൈവ തന്നെ നന്നായി തന്നായി തന്നെ നന്നായി തന്നായി பெரும் இன்பம் பொங்கத் ஆடுகிறேன் உன்னை உள்ளந்தனில் எண்ணி எண்ணி பாடுகிறேன் பெரும் இன்பம் பொங்க ஆடுகிறேன் பிரபுவே நீ வருமா பிரபுவே ம் பாகிறேன் முன்னினைவே முக தினம் பாடுகிறேன் பிரபுவே நீ வருவாய் பிரபுவே நீ வருவா பிரபுவே நீ வருவாய் அற்புத பொருளே ஆனந்த வடிவே தீவ வடிவாய் உள்ளவனே திருநாமமே ஒளித்திடும் கீதமே நிறு சந்நிதியே அருள் தரும் மும் பூசுகிறே நெற்றியிலே திருநாமும் பூசுகிறே பிரபுவே நீ வருவா பிரபுவே பிரபுவே நீ வருவா உழந்த நில் எண்ணி எண்ணி பாடுகிறேன் பெரும்

உன்னை ந்தனில் எண்ணி எண்ணி பாடுகிறே பெரும் இன்பம் பொங்க தொழி தொள்ளி ஆடுகிறேன் பிரபுவே நீ வருமா où <muchos> புத பொருளே ஆனந்த வடிவே தீப வடிவாய் உள்ளவனே நின் திருநாமமே ஒளித்திடும் கீதமே நின் திரு சந்நிதியே அருள் தரும் என்றும் வைகுண்ட வாசனை தேடுகிறேன் என்னும் வாழ்வு Ayah yang lelaki. Ayah yang lelaki. Ayah yang lelaki. Ayah Ayah